தமிழகத்தில் உயர்த்தப்பட்டுள்ள மின் கட்டணத்தை அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என சிறு குறு தொழில் அமைப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். தமிழகத்தில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின் கட்டணத்தை 4.83 விழுக்காடு தமிழக அரசு உயர்த்தியுள்ளது. இதேபோல் தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் மின் கட்டண உயர்வால் தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம், கீழப்பாவூர் பகுதிகளில் செயல்பட்டு வரும் அரிசி ஆலைகள், மர ஆலைகள், ஆடை தயாரிப்பு நிறுவனங்கள் உள்ளிட்ட சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை காப்பதற்காக மின் கட்டணத்தை அரசு குறைக்க வேண்டும் என தொழில்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர்.
அறிவித்துள்ள மின் கட்டண உயர்வினால் அரிசி ஆலை, மர அறுவை ஆலை, தென்னை நார் தொழிற்சாலை, ஆயத்த ஆடையங்கள், கல் குவாரிகள், மணல் குவாரிகள், இந்த மாதிரி குறுந்தொழில்கள் மின் உயர்வினால் பாதிக்கப்பட்டு ஏற்கனவே சில ஆலைகள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் நிறைய ஆலைகள் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதனால் பணியாளர்களுடைய வேலை வாய்ப்பு அதிகமாக பாதிக்கும். பலவிதமான இந்த கட்டணங்களை எங்களுக்கு குறைத்து கொடுத்தால் மட்டும்தான் இந்த சிறு குறுந்தொழில்கள் இயங்க முடியும்.
இதனிடையே மின் கட்டண உயர்வு தொடர்பாக கோவையில் சிறு குறு தொழில் அமைப்பினர் ஆலோசனை கூட்டம் நடத்தினர். மின்சார கட்டண உயர்வை அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்திய அவர்கள் தொழில்துறையினருக்கு உயர்த்தப்பட்ட நிலை கட்டணத்தையும் குறைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். கோரிக்கைகள் தொடர்பாக முதலமைச்சரை சந்திக்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
நம்மளோட கோரிக்கை 15ஆம் தேதி அன்னைக்கு வந்த டாரிஃப் ஹைக்கை வந்து தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஃபிக்ஸட் சார்ஜஸை வந்து பழைய அளவுக்கு ரோல் பேக் பண்ணணும்னு சொல்லி நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். மே மாதம் முதல்வரை சந்தித்த போதுங்க அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக நாங்கள் உங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த தடவை திரும்பவும் நாங்கள் முதல்வரை போய் எல்லோரும் சேர்ந்து பார்க்குறோம்.